பாரிஸ் நகரில் நடைபெறும் பாரா ஒலிம்பிக் போட்டியில் துப்பாக்கி சுடும் பிரிவில் தங்கம் வென்றார் இந்திய வீராங்கனை அவனி லெகரா. சென்னை- நாகர்கோவில், மதுரை- பெங்களூரு இடையே புதிய வந்தேபாரத் தொடர்வண்டி சேவையை நாளை தொடங்கி வைக்கிறார் பிரதமர் மோடி. எம்ஆர் விஜயபாஸ்கர் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் விசாரணை நடத்த ஆளுநர் ஒப்புதல் தரவில்லை. உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு விளக்கம். 1/3 இலவச வேட்டி சேலைகளை கைத்தறி நெசவாளர்களிடம் தமிழக அரசு கொள்முதல் செய்ய மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளிநாடு சென்றுள்ள நிலையில் எச். ராஜா தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு அமைப்பு. சிவகங்கையில் அமைச்சர் பெரிய கருப்பன் தொடங்கி வைத்த அவசர ஊர்தி இயங்காததால் பொதுமக்கள் தள்ளிச் சென்ற அவலம். விருதாசலத்தில் மகளிர் காங்கிரஸ் கட்சியினர் நடத்திய கூட்டத்தில் இலவச சேலை பெறுவதற்காக பெண்கள் முண்டியடித்ததால் பரபரப்பு. நடுவண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார் ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சம்பாய் சோரன். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே குரங்கணி நீரோடையில் திடீர் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை தடை. காசா பகுதியில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதற்காக 3 நாட்கள் போர் நிறுத்தம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே உடன்பாடு.